அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று காஞ்சிபுரம் வந்திருக்கிறோம். கோவில்கள் நகரம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வந்திருக்கிறோம். இப்பொழுது நாம் வரதர் கோவில் முன்பு நின்று கொண்டிருக்கிறோம். வரதர் கோவிலின் வரதர் கோவிலின் ராஜகோபுரத்திற்கு முன்பு நின்று கொண்டிருக்கிறோம். கோவிலில் திருப்பணி நடக்கும் காரணத்தால் ராஜகோபுரத்தை துணியால் மறைத்திருக்கிறார்கள். நாம் உள்ளே சென்று எங்களால் இயன்ற காட்சிகளை காண்பிக்கிறோம். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் திருப்பதி ஸ்ரீரங்கத்திற்கு அடுத்ததாக போற்றப்படும் மூன்றாவது திவ்ய தேசமாக போற்றப்படும் காஞ்சிபுரம் வரதராஜர் கோவில் ராஜகோபுரம். இன்று தை ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரம், வரதராஜருடைய நட்சத்திரம் என்பதால் நல்ல நல்ல கூட்டம் இருக்கிறது கோவிலில். அதுவும் அல்லாமல் இன்று முகூர்த்த நாள் என்பதால் பக்தர்களும் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். வெளியூர் பக்தர்கள் நிறையவும் வந்திருக்கிறார்கள். நாம் இப்பொழுது ராஜகோபுரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் ராஜகோபுரத்திற்குள் நுழைந்து ராஜகோபுரத்தை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். கோவிலுக்குள் சென்று கொண்டிருக்கிறோம். பழமையான கோவில், மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற திருக்கோவில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில். இப்பொழுது நாம் இடதுபுறம் காண்பது அனந்த சரஸ் புஷ்கரணி. அந்த புஷ்கரணியையும் பார்ப்போம். இங்குதான் இங்குதான் அத்திவரதர் பள்ளி கொண்டுள்ளார். கலைநயம் மிக்க மண்டபம்.
நாம் இப்பொழுது கண்டு கொண்டு காண்பது அனந்த சரஸ் புஷ்கரணி. அத்திவரதர் கோவில் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜர் கோவிலுக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த திரு இந்த திருக்குளத்தில்தான் அத்திவரதர் அத்திவரதர் பள்ளி கொண்டிருக்கிறார். நாற்பது வருடங்களுக்கு ஒரு முறை வெளியே வந்து காட்சி தரும் அத்திவரதர் இந்த திருக்குளத்தில்தான் பள்ளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். இதோ நாம் காணும் இந்த நீராழி மண்டபம் இருக்கிறது அல்லவா, இங்குதான் அத்திவரதர் பள்ளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். குளத்தில் அவ்வளவு மீன்கள் இருக்கிறது. அப்படியே அவ்வளோ மீன் கோவில் குளத்தில். ஆமாம், அவ்வளோ மீன் இருக்கு. அத்திவரதர் குளம், அத்திவரதர் பள்ளிப்படுத்தப்பட்டிருக்கும் குளம். அனந்த சரஸ் குளம். அந்த விமானம் வந்து சக்கரத்தாழ்வார் சந்நிதி. இதோ கோவிலின் கொடிமரம், துவஜஸ்தம்பம் என்று அழைக்கப்படும் கோவிலின் கொடிமரம், உட்புற கோபுர தோற்றம், பலிபீடம். சேவித்துக் கொள்ளுங்கள். தேவராஜ சுவாமி வரதர் சுவாமி வரதர் திருக்கோவில் காஞ்சிபுரம். சுவாமியை சேவித்துக் கொள்ளுங்கள். பலிபீடம், துவஜஸ்தம்பம், கோபுரம், அழகிய காட்சிகள். உள்ளுக்குள்ள எடுக்கக்கூடாதுன்னு வாங்க, அதனால் வெளிப்புற தோற்றத்தை காமிக்கிறோம். உள்ளுக்குள்ள வரதருக்கு இன்னைக்கு அஸ்த நட்சத்திரம்னு, அவதார திருநட்சத்திரம்னு திருமஞ்சனம் நடந்துட்டு இருந்தது. கண் குளிர கொஞ்ச நேரம் முதல் முறையாக உற்சவரோட அந்த திருமணத்தை திருமஞ்சனத்தை கண்டு கழித்தோம். என்னே என் பாக்கியம்.
மற்றும் ஒரு முறை கொடிமரம், கோபுரம், இந்த அத்திவரதர் திருக்குளம், இந்த ராஜகோபுரத்தெல்லாம் ஒரு வாட்டி நல்லா சேவிச்சுக்கோங்க. Temple Trails யூடியூப் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவ அத்தனை பேரும் நாங்கள் மேன்மேலும் நிறைய கோவில்களெல்லாம் காட்டுறதுக்கு இருக்கோம் அடுத்து வரக்கூடிய நாட்களில். இந்த வீடியோவை பார்க்குற அத்தனை பேருக்கும் பெருந்தேவி தாயார் சமேத தேவராஜ சுவாமி அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். Thank you.